நல்லா எடு.
எல்லாம் நல்லா இருக்கணும். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO, நான் அருண். நீங்கள் வீடியோ என்னென்னா, எங்கள் ஊர் முதலியாத்தா கோயில் கொஞ்சம் பிளராக இருக்கு நினைக்கிறேன். நான் ஆப்போசிட் இருந்துக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ எல்லாம் நல்லா தெரியும். கோயில் தாப்பில் இருக்கட்டும். இப்போ ஓகே தானே? ஓகே. எங்கள் முதலியாத்தா கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு இந்த வருஷம். நடந்து இப்போ 40 நாள் மண்டபடி முடிஞ்சிட்டு, இப்போ பொங்கல் திருவிழா நடக்குது. பொங்கல் திருவிழா அது மாதிரி தான் முதலியாத்தா கோயிலுக்கு வந்து சிலை தூக்குவாங்க. அந்த சிலை திருவிழா தான் இன்றைக்கி நடக்குது. அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. முக்கியமாக அது வந்து எங்கள் கண்டிப்பாட்ட மக்களுக்கு தான் இந்த வீடியோ யூஸ் ஆகும். ஸோ இப்போ முதலியாத்தா கோயில் வருஷம் வருஷம் எப்படின்னா கும்பாபிஷேகம் இந்த சிலை தூக்குவாங்க. யாராவது வேண்டிக்கிறாங்களோ அவங்களாம் சிலை அதிகமாக வச்சு தூக்குவாங்க. சிலை எங்கேயும் தூக்குவாங்கன்னா, எங்கள் கண்டிதமட்ட மெயின் ரோட்டில் வந்து வாழங்குளம் இருக்குது. அங்கெல்லாம் சிலை வந்து வச்சுருவாங்க. சிலை அங்கேருந்து எடுத்துக்கிட்டு யாராவது வேண்டிக்கிறாங்களோ அவங்களாம் வரிசையாக சிலை தூக்கிட்டு எங்கள் ஊரை சுற்றி வந்து இங்கே சாத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் பொங்கல் திருவிழா நடக்கும். பொங்கல் வச்சு முதலியாத்தாக்கு வழிபட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் பரிமாறுவாங்க. அதான் அந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. இப்போ வந்து யாராவது பொங்கல் வைக்கிறாங்கன்னு காட்டுறேன், வாங்க பார்ப்போம். எல்லாம் பொங்கல் அடுப்பு வச்சு வைக்கிறோம். சுந்தரி, நம்ம எங்கம்மா போற? பொங்கல் எங்கே வச்சிருக்க? அடுப்பா கல் இல்லையா? அடுப்பு வைக்கிறீங்களா? சுந்தரி உங்க வைக்கிறதுன்னு அரிசியில் குழந்தாச்சா? சூப்பர். அங்கேயே யாருமா வைக்கிறது? என்னம்மா எங்க உங்க காலை செலவு இருக்காரா? எல்லாம் வந்து தான் வைக்கணும். சாமி வந்துட்டு இருக்கு கிட்ட வந்துட்டு.
ரேவதி எப்படி 48 நாள் தின்றுருக்கு.
ஏன் நீ?
அதனால நான் 3 நாள் தான். நான் வந்து 3 நாள் தான் வந்தேன்.
சரி சரி சரி. எல்லாம் பொங்கல் வச்சா எல்லாம் சிலை வந்த அப்புறம் தான் வைக்கணும். சிலை வந்து கோயில் வந்த அப்புறம் தான் பொங்கல் வைக்க ஆரம்பிப்பாங்க. அது சொன்ன வீடியோலயே. ஓகே, மேலே வைப்போம். மேலே தான் வச்சுட்டு இருக்காங்க கோயிலெலாம். எல்லாரும் கோயிலை சுற்றி வச்சுட்டு இருக்காங்க பொங்கல். சிலை வந்தோன்னே வைக்க ஆரம்பிப்பாங்க. காட்டுறேன். இதுதான் கோயில், முதலத்த கோயில். பெரியப்பா, இந்த இது எதுக்கு?
இந்த இதான் பொங்கல் வைக்கிறது.
இந்த பொங்கல் பெரிய பொங்கலாக இருக்கு.
அஞ்சு பானை வச்சு பெரிய பொங்கல், மெயின் பொங்கல் இதுதான்.
இதுதான் மெயின் பொங்கல்.
மீதி எல்லாம் ஊரில் கிராமத்தில் வைக்கிற பொங்கல்.
ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு இதுதான் ஆத்தா சாத்தணும், சாத்துறது.
ஃபஸ்ட்டு இதுதான் ஆத்தாவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு பொங்கல். ஆமாம், எப்பொழுதும்.
இந்த பார்த்தீங்கன்னா அடுப்பு பார்த்தீங்கன்னா பெரிய அடுப்புன்னு, இந்த பெரிய அடுப்புல தான் பொங்கல் பொங்குறது.
ஆமாம், பெரிய அடுப்பில் தான் பொங்கல். ஆமாம், சரி.
ஓகே ஓகே பெரியப்பா. பெரியப்பா, முதல்ல கோயிலுக்கு திருவிழா முடிஞ்சிட்டு நல்லபடியா 40 நாள் மண்டபடி முடிஞ்சு பொங்கல் திருவிழா ஆரம்பிச்சுட்டு சிலையெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்க.
சொல்லுங்க. ஆமாம்
ரொம்ப முயற்சியாக இருக்குது,
ஆமாம், கடவுள் புண்ணியமாக நல்லபடியாக நடந்துட்டு.
நல்லபடியாக இருந்துட்டு. இப்போ மெயினாக நம்மளுக்கு ஆத்தா முதலியாத்தா கோயில் ரொம்ப வருஷம் நானும் பிறந்தது வழிபட்டு இருக்கிறேன்.
ஆமாம்,
ஆத்தா எப்படி நம்ம ஊருக்கு இந்த கோயில் உருவானுச்சு மட்டும்?
அது தெய்வ தேவன் அவரோட பொண்ணு தான், அவரோட பையன் முதலித்தவன், அவரோட மகன்.
ம்
அந்த முதலித்தவனோட பொண்ணு தான் இந்த முதலியாத்தா.
ம்
அது சின்ன வயதில் அம்மாவில் குளிர்ந்ததுமே குளிர்ந்துட்டு எங்கள் பாட்டனார்கள் கொண்டாந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணியிருக்காங்க.
ம்
வரட்டும், அது அடக்கம் பண்ணியிருக்காங்க.
எட்டு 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 எட்டு.
அடக்கம் பண்ணதவன் அது கனவுல வந்து எங்கள் தாத்தா முதலித்தவர் கனவுல வந்து என்னங்க நான் கோயில் வச்சு கும்பிடுங்க அப்படின்னு வேண்டது பிற்பாடு அந்த கோயிலுக்கு ஆரம்பிச்சிச்சு.
ம் ம் ம்.
அது வேண்டினவங்களுக்கு வேண்டின வரம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக அன்றைக்கி இருக்குது.
ஓ.
குழந்தை இல்லாதவங்க, நோய் நொடி இல்லவங்க, ஆடு மாட்டுக்கு சீக்கு உள்ளவங்க, வெளிநாடு போகிறவங்க எல்லாம் இந்த கோயிலில் வந்து தான் வேண்டிக்கிட்டு போகிறாங்க.
ம். குளத்துல தான் மெயினாக கோயிலில் உள்ளவங்க.
எல்லாம் வெற்றிகரமாக நல்லபடியாக நடக்குது. வேணுனவங்களுக்கு வேணுன வரம் கொடுக்குறவ இந்த முதலியாத்தா.
ம் ம் ம்.
அதானே? ஓகே தானே?
நல்லது நல்லது பெரியப்பா.
Okay okay okay.
வரலாறு தெரியணும்ல.
ஆமாம் ஆமாம், இதுதான் வரலாறு, இதுதான் வரலாறு.
இதுதான் ஆத்தாவோட வரலாறு.
ஆமாம் வரலாறு. ஆமாம் சரி.
நல்லது நல்லது பெரியப்பா.
ஆ.
டேய்,
போட்டு கழுத்துல போட்டுருங்க. இல்ல, சிலைக்கு போட்டுருங்க. கழுத்துல எல்லாம் போடல, சிலைக்கு மட்டும் தான்.
நல்லது கேச்சு. அப்படியே அப்படியே நின்னுக்க. அது டேய், எல்லாம் தூக்கியாச்சு. அங்கிட்டு. ஆ.
வா வா தம்பி ரகு. டேய் வா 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 ரகுராம் சுபாஷ் மாஸ் போய் வரிசையா இருங்க. எல்லாம் வரிசையா போயிருந்துங்க இங்க. வாப்பா வா வா. ஆமா சரசு வாங்க வாங்க. முன்னாடி போ, உள்ள போ. வா வா உள்ள போ. போமா. ஆ பார்த்து பார்த்து முன்னாடி. ஆ பார்த்து போலை. ஆமா ஆமா அம்முக்குட்டி பொண்ணி பார்த்து வச்சு போ. ஆ ஆமா அப்படி பார்த்துக்கோமா. உள்ள போ. ஐயே வா வாப்பா வாப்பா சத்தப்பா. ஆமா ஆமா வாழை அங்க அறிவு. ஆ ஆமா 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 அத்தை. ஆ வா வாழை போங்க போங்க போங்க. அம்முக்குட்டி வாழை வாழை அப்படியே முன்னாடி முன்னாடி தம்பி போடா முன்னாடி போங்க. ஆ ஆம்ஸ். ஆ தம்பி அப்படியே போடா முன்னாடி போடா. முள்ள போங்க முள்ள போங்க போயிட்டு தாஸ் மாம்ஸ். ஏய் பப்ளு ஏ அப்பு வந்து போங்க. வாங்க வாங்க மிஸ்ஸஸ் தாசு அப்படியே முள்ள போங்க. அம்முட்டி பார்த்து பார்த்து வரிசையா போங்க. டேய் அப்போ பாஸ் வரிசையா போ. அப்பாட போய்க்க. முள்ள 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 ஒவ்வொருத்தரும் போங்க. பொறுமையா போங்க. ஒருத்தரும் போங்க. போய் வரிசையா இருங்க, வரிசையா இருங்க. முள்ள கபில முள்ள முள்ள வரிசையா வரிசையா இருக்கு. வரிசையா ஒவ்வொரு வீடா வந்துங்க. முள்ள போமா உள்ள போமா. முள்ள பூசிட்டு போங்க. பூசுனால போங்க பூசுனால போங்க. போங்க போங்க. வாங்க செல்லக்குட்டி. ஆ முள்ள சகதுக்குறால வரிசையா வரிசையா போயிட்டுங்க. வா சுத்தமா போ. பூசிட்டு போ. அப்படியே பூசிட்டு செலவு செலவுக்குறாள் அடிப்படு. ஆமா சுத்தி அப்படியே சீக்கிரம் முடி போய் வரிசையா இருங்க. ம் பெரியப்பா வாங்க. ஆமாம் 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 போயிடணுமா. ஆ வரிசையா வரிசையா இருங்கம்மா. வாண்ணே மனோஜி வாடா வாடா வாடாம்பி வாடாம்பி. வா பாப்பா போயிடணுங்க. முள்ள முள்ள போடாம்பி. வரிசையா இருங்க வரிசையா இருங்க. போம்மா. ஆ வரிசையா வரிசையா ஒன் பை ஒன்னா போங்க. ஆமாம் ஆமாம் வாங்க வாங்க ஒன் பை ஒன்னா வாங்க. வாழை வாங்க வாங்க முருகேசனே குட்டீஸ் பொங்கடி பொங்கடி. யாரு ஜான் பீட்டர்ஹேன் அம்மு. ஆ மொயிலே வா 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 வாடா வாப்பல. ஏ என்ன போட்டா மூஞ்ச காட்டுறேன். ஓகே அப்பா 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 அப்பா. ஆ முல்ல முல்ல எல்லாம் அரிசியா இருந்துங்க. ஜோதி முல்ல நீ போடு. ஜோதி முல்ல போ. ஆ முல்ல போமா. வலை முல்ல போய் இல்லை.
முல்லை போங்க, முல்லை போங்க. வரிசையா ஒன்று ஒன்று என்ன வாங்க. வா. ஓகே, பார்த்து போலையம்மா. ஆமாம் எல்லாம்பி முல்லை போலாம்பி. ஆ வரி வடிவு அக்கா முல்லை போ. டேய் கோகுலு, ரெண்டரைக்காரங்க எங்கடா தான்? ஆ ஊரியம்மா ஆர்த்தி வா. தம்பி, நான் ஸ்டாண்டிங்காக எடுக்காம இருந்தேன். மாம்ஸ் வாங்க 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 வாங்க. டேய் அப்போ ரோஸு அக்கா. ஏய் டானி வாங்க வாங்க. முல்லை முல்லை. ஆ ரொம்ப அருமையாக அழகாக அற்புதமாக முதலியாத்த கோயிலுக்கு சிலைகள் அழகா போயிட்டு இருக்கு. ரோட்ல கண்டிதப்பட்ட மெயின் ரோட்ல இருந்து கிளம்பி முதலியாத்த கோயிலை நோக்கி போயிட்டு இருக்குது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. நம்ம கண்டிதப்பட்ட மக்கள் அனைவரும் பண்ணிட்டு இருக்காங்க. மகளே சொல்லு. ஆ உள்ள போ. ஹாய், நல்லா அழகா இருக்கு, அழகா அழகா இருக்கு, அழகா இருக்கு. ஆமா வாங்க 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 வாங்க. டேய் பலூன் கமான். ஹலோ, அப்படியே நேரம் வா, நேரம் வா ரோஸே, நேரம் வா. அப்படியே வாங்க வா, நேரம் வந்துட்டு அப்படியே நேரம் வந்து அப்படியே அப்படியே அழகா இருக்கு. அப்படியே வாங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, நீ பாட்டுக்கு போயிட்டு இருங்க. கிளை என்ன வாங்க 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 வாங்க, எல்லாம் வாங்க. மேகலா வாங்க வாங்க வாங்க. டேய் ஸ்டைல் சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி. அது உங்களோட வேண்டுதல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
வேற வேண்டதில்லை அண்ணா.
என் வேண்டுதல் வந்து ARUN STUDIO எப்படி 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் அடிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
இப்பதான் புள்ள. நீ என்னத்துக்கு வேண்டி பண்ற?
ஒன்றும் வேண்டாம்.
முடி எப்ப எங்க வெட்டின அழகா வெட்டிருக்கீங்க?
ஆமா, எப்படி வெயிட்டா இருக்கா?
ஆ.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, வயிற்றுல.
நல்லா இருக்கா? எல்லா மக்கள் எல்லாம் அழகா வந்துட்டு இருக்காங்க. சித்தப்பு என்ன எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? Super super super. போய் ஒரு ஆள் முக்கியமான ஆள் போயிட்டு இருக்காரு, அவரை போய் எடுப்போம். யாரு? என் மாமா மாதிரி இருக்கு. மாமா என்ன எப்படி மாமா இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா? மாமா முதலியாத்தா கோயிலுக்கு சிலை. ஹலோ, மக்கள் பூரா டிராபிக்ல மாட்டிட்டு ரொம்ப முக்கி நிக்கிறாங்க. வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. சரி, ஏய் வந்தாச்சு. இப்போ வந்து வடகீர் நம்ம கும்பலி பாலத்துல வந்துட்டு சாமி இப்படியே நேரா போனோம்னா கோயில் வந்துடும். வாழ்வான்ல இருந்து சுத்தி நேரா வடகீர் வழியா வந்துட்டு இறக்கி இறக்க முடியும், இறக்க முடியும் சிலைய. எல்லாம் வந்தாச்சு கோயிலுக்கு. சரசேவா முள்ள வா. ஆமா ஆமா, எல்லாம் வந்துட்டாங்க. அங்க பாருங்க, எல்லாம் வந்துட்டு இருக்கு சிலை.
ரகுராம் முள்ள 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 வாழ்வான்ல இருந்து இங்க தூக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு உடம்பு வலிக்குதா? அப்படி எல்லாம் ஆத்தா மகிமையில உனக்கு வெளியெல்லாம் போயிருக்கும்.
நல்லா அடிக்கிறது.
தம்பி மணி வந்துட்டு இருக்கான். எப்படி இருக்குது?
தெரியல.
வேண்டும் வேற வரட்டும், ஆத்தா எல்லாம் வரணும், உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகே, சிறப்பாக முடிஞ்சிட்டு நல்லது கொண்டது. அடுத்து பொங்கல் திருவிழா பார்ப்போம். ஓகே பொங்கலே உள்ள போ. பெரிய வணக்கம்.
வணக்கம்.
முதலியாத்தா கோயில் பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வைக்க போகிறாங்க. திருவிழா முடிஞ்சு கும்பாசம் முடிஞ்சு 40 நாள் மண்டாப்படி முடிஞ்சு அருமையாக சிலை விழாவும் நடந்து முடிஞ்சிட்டு இப்போ பொங்கல் வைக்க விழா. இப்போ அதெல்லாம் இருக்கட்டும் பெரியப்பா. முதலியாத்த கோயில் நம்ம கண்டிப்பா நான் பிறந்ததுலேருந்து கும்பிட்டுட்டு இருக்கேன் சாமியை. ஆத்தா இந்த கோயில் எப்படி வந்துச்சு, எப்படி உருவானுச்சுங்கிற மட்டும் வரலாறு மட்டும். ஏன்னா நீ தான் நான் பார்த்த சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், நீ தான் இருக்கிற கோயிலில் அதிகமாக. அதான் வரலாறு உங்களுக்கு தான் தெரியுங்கிறதுனால கேட்குறேன், சொல்லுங்க.
அருள்மிகு முதலியாத்தா திருக்கோயில் கண்டிதப்பேட்டை மேலத்தெருவில் சுமார் 400-500 ஆண்டுகளுக்கு முன்பு ஏற்பட்டது. இது ஒரு கன்னி தெய்வம். அந்த காலத்தில் எங்கள் மூதாதையர்கள் ஒரு சிறு குழந்தை இறந்ததை அடக்கம் செய்து அதை கோயிலாக்கி உள்ளார்கள். இந்த கோயிலில் உள்ள மகிமை என்னன்னா, திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், குளம் தலைக்கும். இதுக்காக தான் எல்லாரும் வேண்டிக்கிட்டு இந்த கோயிலுக்கு வெளியூர்ல இருந்தாலும் நிறைய பேர் வர்றாங்க. தங்கள் வேண்டுதல் நிறைவேற்ற உடன் சிலை எடுப்பார்கள். அதாவது மதலை சிலை, குழந்தை சிலை, தொட்டி சிலை எல்லாத்தையும் எடுத்து வேண்டிக்கிட்டு ஊர்வலமாக வந்து சாமி கிட்ட வைப்பாங்க. சாமி அவங்களுக்கு எல்லா அருளையும் கொடுக்கும்.
இப்போ இது கோயில் உருவானது வந்து அந்த 400 ஆண்டு முன்னாடி.
400 ஆண்டுகளுக்கு
அது அந்த ஆத்தா அந்த புதைச்சதுன்னு சொல்கிறாங்களே, முதல்ல உயிரோட வந்ததுங்கிறீங்களா?
முதலியாத்தாள் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ, இருந்தது தான் இங்கே அப்படி சொல்கிறேன். அப்படிதான் வந்தது வரலாறு முழுசா. அந்த குழந்தையா வந்து இங்கே குழந்தை அடக்கமானது இங்கே ஒரு கோயிலாக உருவாகி இருக்கிறது.
குழந்தை அடக்கமானது கோயிலாக உருவாக்கி, அதாவது கன்னியாகுமரி வழுவழகி மாரியம்மன் கோயில் மாதிரி.
அப்படிதான் கும்பிட்டுருக்கோம் 400 ஆண்டுக்கு முன்னாடிலேருந்து. இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த வாக்கிய தண்ணியில தான் வந்துச்சு அதான் சொல்ல மாட்டுறது.
அதெல்லாம் சும்மா
இங்கே வந்து அடக்கம் பண்ணது தான்.
அடக்கம் பண்ணதான்.
ஓகே, இந்த கோயிலாக உருவானது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையிலேயே அதான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நடக்கும்.
ம் நடக்கும்.
அதான் இங்கே உள்ள மிகப்பெரிய இது வரலாறு. அதனால் ஆத்தா வேண்டிக்குங்க. எங்கள் ஊர் கண்டித மட்டம் முன்னாடி போகட்டும், பக்கத்தில் 7 கிலோமீட்டரில் தான் இருக்குது கண்டிதப்பட்ட மதத்த கோயில். அனைவரும் வந்து வேண்டிக்குங்க. ஓகே, நன்றி.
கிராமமே சேர்ந்து இங்கே பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வைத்துக்கு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அதுதான் இந்த கோயில் சிறப்பு. இந்த சாமி சைவ சாமி.
சைவசாமி.
அப்படியே தம்பி அதெல்லாம் ஒரு கிளிப்.
ஆமாம், எடுத்து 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 அதெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கேன். நன்றி. நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். ஓகே பெரியப்பா, ரொம்ப நன்றி சொன்னதுக்கு, வரலாறு சொன்னதுக்கு.
சரி சரி
ரொம்ப இவர் தான் வரலாறு சொல்கிறதுலேயே கண்டிப்பா மெயினான ஆள்.
சரி சரி சரி.
ஓகேப்பா, நன்றி.
அம்மு, பாத்து இறங்குடா, பாத்து இறங்கு, பாத்து இறங்கு, இறங்கு கீழே.
ஏய்,
என்ன பிளான்? வெற்றிகரமாக சிலை தூக்கி இறக்கியாச்சு.
எல்லாமே வெற்றிகரமாக கேச்சா? வெற்றிகரமாக கேச்சா?
முதலியாத்தா அருளால் வேண்டுதலாம் நல்லபடியாக நடக்கும்னு நம்புவோம்.
அப்படியே நடக்கும். ஓகே, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இல்லை ஆனால்.